முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு நான் ஒரு முடிவு தர போகின்றேன் பிள்ளையே. அந்த முடிவு ஒரு அதிசயத்தில் தான் முடிய போகின்றது. அத்தனை வெற்றிகளாக உன்னை வந்து குவிய போகின்றது. நீ பல நாட்களாக முயற்சி செய்தும் உன்னால் முடியாத காரியமும் இப்பொழுது முடிய போகின்றது பிள்ளையே. நீயும் இதை தானே எதிர்பார்த்து இருந்தாய். எனக்கான அதிசயம் எப்பொழுது தான் முருகனப்பா நடக்கும் என்று கேட்டுக்கொண்டு இருந்தாய் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அருளால் ஏதாவது ஒரு அற்புதத்தை நடத்துங்கள் அப்பா என்று கேட்டாய் அல்லவா? அதனால் தான் என் பிள்ளையின் ஆசையை நிறைவேற்றவே அப்பா நான் இப்பொழுது வந்தேன். உன்னுடைய வாழ்க்கை தீப ஒளி போல சுடர்விட்டு பிரகாசிக்க போகின்றது பிள்ளையே. நீ என்னை தேடி வரவில்லை என்றாலும் நான் நிச்சயமாக உன்னை தேடி வருவேன். அதற்காக என்னை பார்க்க முடியவில்லையே என்று நீ வருத்தப்பட தேவையில்லை. நான் எப்பொழுதும் உன்னையே சுற்றி இருக்கின்றேன். உன்னுடைய அனைத்து காரியத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய விடா முயற்சிக்கு நான் பெரிதும் பாராட்டுகின்றேன் பிள்ளையே. நீ மற்றவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்ற நல்ல குணம் உன்னிடத்தில் நிரம்பி இருக்கின்றது. உன்னுடைய நற்குணத்திற்குத்தான் நீ நீண்ட நாட்களாக போராடிய ஒரு விஷயத்தை முடித்து கொடுக்க நான் முடிவு எடுத்து விட்டேன். நீ இவ்வளவு நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் கரடு முரடான பாதையை மட்டுமே சந்தித்து வந்தாய். இனி உன்னுடைய பாதையில் அவ்வாறு இல்லாமல் நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை நான் உனக்கு அனுப்ப போகின்றேன். சிறிது நேரத்தில் நீ விரும்பிய தகவல் உன் செவி வந்து சேரும். எல்லா பிரச்சனைகளும் தீரப் போகின்றது பிள்ளையே. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நிச்சயம் உன் வேதனைகளை நான் தீர்த்து வைப்பேன்.
இன்றே உன்னுடைய துன்பத்திற்கு கடைசி நாள் என நினைத்து கொண்டு நேர்மறையாக எனக்கு நல்லதே நடக்கிறது, எனக்கு நல்லதே முருகனப்பா நடத்தி வைப்பார் என்று சொல். நீ கேட்டதை விட நான் கொடுக்கும் வாழ்க்கை உனக்கு மிக பெரிய அற்புதமான வாழ்க்கை. உன்னுடைய போராட்டம் அனைத்தும் முடிந்துவிடும். ஓம் முருகா.